வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா என்ன பண்ணுவீங்க நீயே திங்கிழமை என்ன பண்ணுவேன் நானு ஸ்டுடியோக்கு வந்தோடனே செல்லமா வந்து அப்படிங்கிற மாதிரிதான் அது ஒரு செல்லம்மா ஒரு செல்லம்மா ஒரு பஞ்சு ஆனா இவரும் ஒருத்த நீ கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நண்பரை பார்த்திருக்காரு பிரதமர் மோடி ஆனா அவர் வயிற்றுல இப்படி இருந்தா கூட ரெண்டு நாட்டு போர் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு ஆனா குத்திப்பாங்களா அந்த அளவுக்கு நண்பர்களான்னு தெரியல இங்க உள்ள நண்பர்களே அப்படி பண்ணுவாரான்னு தெரியல வெளிநாட்டுக்கு போய் அந்த நண்பர்களோட ஏன்னா அந்த என்ன பண்ணாரு போனோன்னா இறங்கணும்னா புத்தீன் வந்து கட்டி பிடிச்சி வரவேற்பாரு பிரதமர் மோடியை முதல்ல வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவும் பேசிக்கல ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருக்காங்க அவர் வீட்டில் வச்சு புத்தின் விருந்தெல்லாம் கொடுத்துருக்காரு டீ வித்து தான் நான் மூன்றாவது முறையா பிரதமராயிருக்கேன் எல்லாம் பேசினார்ல அந்த ஸ்பீச்செல்லாம் கேட்டிருப்பாரு போல சரி இவருக்கு பிடிச்ச உணவு வந்து அந்த தான் இருக்கும் டீயா தான் இருக்கும் அதை ஃபர்ஸ்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காரு டீயை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு ஆமாம் கொடுத்தவர் ஸ்வீட்ஸு பழங்கள்லாம் வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டு அதில் ஃப்ரெண்ட்லியாக பேசியிருக்காங்க இவர் வாழ்த்தியிருக்காராம் புத்தின் நூற்றி நாற்பது கோடி மக்களோட நம்பிக்கையே திரும்ப பெற்றிருக்கீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் நம்ம வந்து சேர்ந்து உழைப்போம்லாம் சொல்லியிருக்காராம் இவரும் வந்து ஆமாம் எங்கள் ஜனநாயக நாடு பார்த்தீங்களா என்னைய மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அவன் அந்த மூன்றாவது முறை நிறப்ப முதல் மூணு ரூண்டில் என்னையே கண்ணை கட்டிட்டாங்க நண்பா அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டார் அது புத்தின் வரையும் போச்சான்னு தெரியல இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருனா ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும் உங்கள் வீடு அப்படி தான் இருக்குங்கிற மாதிரிலாம் பேசி பேசியிருக்காரு பிரதமர் மோடி எந்த நண்பர் வீட்டுக்கு போனாரு நம்ம டெய்லியும் செய்தியில் ஒரு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும் இருக்கும் நண்பர்கள் ஆனால் அவர் நண்பர்கள் வீடுலாம் பிரம்மாண்டமா தான் இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குல்ல ஆமாம் மாடல் மாளிகையோட தான் இருக்கும் நண்பர்கள் வீடு ஆமாம் புத்தின் வீடும் அப்படி தான் இருந்தது அங்க வந்து வரவேற்புலாம் கொடுத்தாரு அது அதுக்கப்புறம் கடைசியா புத்தின் கிட்ட சொல்லியிருக்காராம் மோடி இந்த மாதிரி என்னோட ஒரே ஒரு குறிக்கோள் தான் எனக்கு நான் இந்திய மக்களையும் நாடையும் முன்னேற்றுறது மட்டும் தான் என்னோட குறிக்கோள்னு சொல்லி அவர் வந்து ஃபீலிங்ஸாக பேசியிருக்காரு ரெண்டு பேரும் சேர்த்து நம்ம உறவையும் மேம்படுத்துவோம் சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க குறிப்பாக உக்ரைன் போர்ல நிறைய இந்திய வீரர்களை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு வந்து இந்திய வீரர்களை ராணுவ வீரர்களாக அங்கே பயன்படுத்தியிருக்காங்க இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பெருசாச்சு இப்போ வந்து புத்தினோட மோடி பேசினதுக்கப்புறம் ஒரு நாற்பது இந்திய வீரர்கள் இருக்காங்களாம் அவங்கள வந்து நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு புத்தின் ஒப்புதல் கொடுத்ததாகவும் தகவல் வந்திருக்கு ஓகே பிரதமர் மோடி ரஷ்யா போன அதே வேலையில் ரஷ்யா உக்ரைன் மேல ஒரு கடுமையான ஒரு தாக்குதலே வந்து நடத்தியிருக்காங்க ஏவுகணை தாக்குதல் வந்து சொல்கிறாங்க ஜலன்ஸ்கி வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு ஐந்து நகரங்களும் தாக்குதல் வந்து நடந்திருக்கு முக்கியமாக ஜலன்ஸ்கி பிறந்த நகரமான கிரிவீர் அப்படிங்கிற பகுதியில் பலமான ஏவுகணை தாக்குதல்லாம் முப்பத்தேழு பேர் இறந்து போனதா சொல்கிறாங்க முக்கியமாக உக்ரைனுடைய தலைநகர் கிவ்லையும் வந்து தாக்குதல் நடந்திருக்கு அதில் குழந்தைகள் மருத்துவமனையை குறி வச்சு ரஷ்யா தாக்கியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க அதில் ஒரு பதிமூணு குழந்தைகளும் உயிரிழந்து போனதா சொல்றாங்க நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டவங்க காயம் அடைஞ்சிருக்காங்க இப்போ இந்த போர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தொடங்குனது கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா அந்த போர் வந்து தான் இருக்கு பிரதமர் மோடி என்ன சொல்லுவார்னா அமைதி திருமணம் அமைதி திருமணம் தான் பேசிட்டு இருப்பாரு ஜெலன்ஸ்கிட்ட பலமுறை போன்ல கூட வந்து பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு இப்போ வந்து இந்த மீட்டிங் அப்ப இந்த போர் இந்த ஏவுகணை தகவல் வேறு நடந்திருக்குல்ல அதுவும் குழந்தைகள் மருத்துவமனை மேலே நடந்திருக்கு ஆமா இப்போ வந்து ஜலன்ஸ்க்கு ரொம்ப இருக்காரு உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அதோடைய தலைவர் வந்து ஒரு குற்றவாளியை கட்டிப்பிடிச்சு வந்து அந்த காட்சியெல்லாம் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப தான் இருக்கு அமைதி பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவரோட ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ்தலத்தில் வந்து பதிவிட்டு இருக்காரு ஏன்னா குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும்னு பிரதமர் மோடி சொல்லுவார் ஒரு கண்டன பதிவாக இந்தியா பக்கம் இருந்து தான் உக்ரைன் பார்த்துட்டு இருக்காங்க அங்கே போயிருக்காரு முடிச்சுட்டு ஆஸ்திரியா போயிட்டு தான் இங்கே வருவாரு நம்ம ஏன்னா ஆஸ்திரியா வந்து இந்திய பிரதமர் போய் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஆகுதான் நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு போற இந்தியர் ஒரு பிரதமர்னு பார்க்குறப்ப பிரதமர் மோடி தான் சொல்றாங்க ஓகே பார்ப்பாங்க என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்க போகுதுன்றதை அப்டேட் பண்ணுவோம் ரஷ்யா ஒரு பக்கம் உக்ரைன் மேலே தாக்குதல் இருக்காங்க இங்கே ஜம்மு காஷ்மீர்லேயும் தொடர்ச்சியாக பயங்கரவாதிகள் தாக்குதலும் நடந்துகிட்ருக்கு பிரதமர் மோடி இப்போ இந்தியாவில் இல்லை ஆனால் ராஜ்நாத் சிங் வந்து இந்த உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலிலாம் செலுத்தியிருக்காரு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஜம்மு காஷ்மீரோட அந்த கத்துவா அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள் அப்போ கையறி குண்டை சிலர் வீசியிருக்காங்க வீசினதோட துப்பாக்கி சூடும் நடத்தி அதில் ஐந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க ஆறு பேர் வந்து சிகிச்சை சிகிச்சைக்காக இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனையில் இவங்கெல்லாம் நேரில் சந்திக்கிறதுக்கு ராஜ்நாத் சிங் வந்து நான் போவேன்லாம் சொல்லியிருக்காரு உங்கள் குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காரு ஆனால் இது தொடர் கதையாக மாறி இருக்கு கடந்த ஒரு மாதத்தில் பொதுமக்கள் ராணுவ வீரர்கள் சேர்த்து இந்த பயங்கரவாதிகள் தாக்குதலில் பதினைஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க கார்கேவும் ராகுல் காந்தியும் இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க பாஜக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை லிஃப்ட் பண்ணாங்க லிஃப்ட் பண்ணதுக்கு பின்னாடி என்ன சொன்னாங்கன்னா பாருங்கள் தீவிர தாக்குதல்லாம் என் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம்லாம் இருந்தாங்க ஆனா மூன்றாம் முறை ஆட்சி பதவியேற்ற பிறகே நிறைய தகவல் தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்து இருக்கு நிச்சயம் கட்டுப்படுத்தி ஆகணும் திருவாரூர் தாக்குதல ஒளிச்சே வந்தாகணும் அதே மாதிரி மணிப்பூர்ல அந்த கலவங்கிறது நடந்துட்டு தான் இருந்தது எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மணிப்பூர்ல போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் எல்லாம் சொன்னாரு இப்ப பிரதமர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த மக்களை வந்து நீங்க பார்த்து ஆறுதல் சொல்லுங்கிறத கோரிக்கையா வச்சிருக்காரு பிரதமர் மோடிக்கு எல்லா வெளிநாடுகள் போறதுக்கும் கிரிக்கெட் வீரர்களை பாக்குறதுக்கும் இதுக்கெல்லாம் டைம் இருக்கு பட் ஆனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்திக்கிறாரான்னு கேட்டா சந்திக்கலைங்கிறது தான் தெரியுது ஏன்னா ஹத்ராஸ்ல நூத்தி இருபத்தொரு பேர் உயிரிழந்தாங்க அதுக்கும் பிரதமர் மோடி வரல மணிப்பூர்ல ஒரு வருஷத்துக்கு மேல கலவரம் நடந்துகிட்டு இருக்கு அங்கேயும் போய் யாரும் சொல்லல ஆனா ஜனநாயக நாட்டின் தலைவர் நான் தான் நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னு போய் வெளிநாடுகள்ல சொல்றதுல ஏதாவது புரோஜனம் இருக்கான்னு கேட்டா யூபி ஹத்ராஸ் சம்பவம் அந்த போலை பாபாங்கிற அந்த சக்சங் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நூற்றி இருபத்தோரு பேர் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட அந்த நெரிசல் காரணமாக இறந்து வந்து போனாங்க அந்த இறப்பு எண்ணிக்கையிலேயே கோல்மால் பண்ணிட்டு தான் வந்து சொல்கிறாங்க இப்போ சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சு அந்த அரசாங்கம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அதுக்குள்ளே விசாரித்து முடித்து கிட்டத்தட்ட முன்னூறு பக்கம் அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்களா அதுக்கு காரணம் வந்து ஒருங்கிணைப்பாளர்கள் தானா அந்த போலை பாபா கிடையாதுன்னு தான் இன்டெரக்டாக சொல்ல வராங்க இப்போ இந்த அறிக்கையை வந்து கேள்விக்குறியாயிருக்கு இன்னொன்று வந்து ஓய்வு பெற்ற நீதியும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காராம் இங்க மாதிரி அங்கேயும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டு குழு அமைச்சிருவாங்க போல அங்கே வந்து அப்போ போலே பாபாவை காப்பாற்றியிருக்காங்க யூபி அரசுங்கிறது தான் இதில் இருந்து தெரிஞ்சிக்க முடியுது இன்னொரு பக்கம் வந்து காப்பாற்ற வேண்டிய அந்த எல்லை பகுதிகளை விட்டு கொடுத்துட்ருக்காங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு சீன எல்லையில் அந்த பேங்காங் ஏரி அந்த ஏரியை ஒட்டி உள்ள பகுதிகள் இந்தியா வசம்தான் இருக்குது ஆனால் அங்கே வந்து சீன இராணுவம் பதுங்கு குழிகள் அப்புறம் தங்குறதுக்கான கட்டுமானங்கள்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தனியார் ஊடகம் வந்து சேட்டலைட் ஃபோட்டோஸோட செய்தி வந்து வெளியிட்ருக்காங்க இந்த செய்தியை கையில் எடுத்த கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த கல்வான் பள்ளத்தாக்குல ஒரு மோதல் நடந்தது நம்மளே பார்த்தோம் நிறைய இந்திய ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீனா எந்த ஆக்கிரமிப்பையும் பண்ணலை அப்படிங்கிற பொய்ய தொடர்ச்சியாக அஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி ஆனால் அங்கேருந்து வர செய்திகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க எதை மறைக்கிறாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிலாம் கேள்வி எழுப்பியிருக்காரு அங்கே லடாக்கோட எம்பியாக இப்போ இருக்காரு முகமது ஹனீஃபா அவர் ஒரு சுயேட்சை தான் அங்கே வந்து காங்கிரஸ் காங்கிரஸும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க பிஜேபி படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க லடாக்ல இங்க வந்து பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா ஆமா இங்க உள்ள மக்களோட நிலங்கள்லாம் பறி தான் லடாக் மக்கள் வந்து பயத்துல இருக்காங்க சீனா வந்து தொடர்ச்சி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே தான் இருக்காங்க லடாக்ல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு அந்த பேங்காங் ஏரிய ஒட்டி உள்ள பகுதிகள்லாம் இப்ப சீனா வசம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க ஆனா நம்ம பிப்டி சிக்ஸ் இன்ச் என்ன சொல்றாரு ஒரு இன்ச்சு நடத்தோட நான் விட்டு தருவோம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆனாங்கிற எம்பி வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தால் கூட அதிகமான இடங்களை ஜெயித்தது பிஜேபி தான் இதுக்கு எப்படியாவது நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லிவிட்டு ஒரு எம்பி என்ன பண்ணியிருக்காருனா நீங்கள் வாங்க எல்லாரும் வாங்க குவார்டரை வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து விட்ருக்காரு சிக் எம்பி பாஜக எம்பி சுதாகர் தான் அவர் வந்து நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி போலீஸில் பர்மிஷன்லாம் வாங்கியிருக்காரு வாங்கிட்டு பவுன்சர்ஸ்லாம் போட்டு என்ன பண்ணியிருக்காரு வரிசையாக லைன்ல வர வச்சு குவார்ட்ரு வாங்குறவங்களுக்கு இது கிடையாது பியர் கிடையாது பியர் வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் பவுன்சஸ் பாத்துக்கிறாங்க நீ வாங்கிட்டு இல்ல இதை வாங்கக்கூடாது போப்பான்ட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ்டா நடத்தி முடிச்சிருக்காங்க இப்போ அதுவே பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு அந்த இது வந்து அந்த டெட்ரா பேக்கில் இங்கே கொண்டு வரதுக்கு ட்ரை இருக்காங்கல்ல அதை தான் அவர் கொடுத்துருக்காரு அந்த வீடியோலாம் வேறு வந்திருக்கு டெட்ரா பேக்கில் மதுபானம்லாம் கொடுத்து அது பெரிய சர்ச்சையாக இருக்குது இப்போ டிகே சிவகுமார் என்ன சொல்கிறாருன்னா பாஜகவோட கலாச்சாரமே இது அவங்க வந்து இதுக்கு ஜே பி நட்டா தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு காங்கிரஸில் உள்ள பல அமைச்சர்களும் இதை வந்து வீடியோவை பதிவிட்டு இந்த மாதிரி மது விளக்கு வேணும்லாம் இவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க ஆனால் இவங்களே மதுவை ஊக்குவிக்குவாங்க அப்படின்லாம் சொல்லி இந்த வீடியோவை இருக்காங்க சொல்லுன்றும் செயலொன்றுமோ தான் இருக்குது இருக்கு இதுல என்னன்னா டெட்ரா பேக் தமிழ்நாட்டில் அக்டோபர் வரப்போகுதுங்கிறாங்க வந்துச்சுன்னா மிக பெரிய கேடுகள்லாம் விளையும் விளைவிக்கும் அப்படிங்கிறாங்க ஏன்னா இப்ப வந்து காலேஜ்ல ஸ்கூல் எல்லாமே போதைப்பூ எல்லாம் எடுத்துட்டு போறாங்கறாங்க சரக்கு பாட்டில் எடுத்துட்டு போறாங்கறாங்க அதில் கூட பாட்டில் கினி கிணின்னு சவுண்ட் எல்லாம் வரும் லெட்ரா பாக்கு எடுத்துட்டு போனா தெரியவும் தெரியாது இன்னொன்னு வந்து அதை வந்து ஏதோ யூஸ்னு நினைச்சிக்கோங்க ஸ்டாப் போட்டால் அப்படியே குடிச்சிட்டான்னு இங்கே நிறைய அந்த மாதிரி வருது இன்னொன்னு அப்படியே யூஸூன் த்ரோ அது போட்டு விட்டா சாக்கடை அடைக்கும் ஆல்ரெடி இங்கே சென்னை அந்த மழைநீர் வடிகால் பணிகள் எல்லாம் எப்படி நடந்தது நமக்கு வந்து தெரியும் பெட்ரா பயிரை குடிச்சிட்டு குடிச்சிட்டு போட்டாங்கன்னா அது வந்து அடைச்சிக்கிட்டு சாக்கடை அடைச்சிக்கிட்டு என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னே தெரில ஆமா கர்நாடகாவில இருந்து தண்ணி வாங்கி தர முடியல ஆனா இந்த தண்ணியை அடைச்சி வாங்கி கொடுக்குற அந்த டெக்னிக்கை மட்டும் வாங்கிக்கிறாங்க ஆமா இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த ஃபங்க்ஷன் பங்கன் நாளே ஒரு முறை செலிப்ரேஷன் தானே ரொம்ப ஒரு செலிப்ரேஷன் இருக்கு ஆனந்த் அம்பானி ராதிகாவுடைய திருமணம் இதுக்கு வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் கோலாகலமா திருமணம் வந்து நடைபெற போகுது நம்ம ஆக்சுவலி பிப்ரவரி மார்ச்லயே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம் எப்ப எல்லாம் இருந்தோம் நடத்திட்டு இருக்காங்க அது ப்ரீ வெட்டிங்கா ஓ அப்ப போஸ்ட் வெட்டிங் அதுக்கப்புறம் நடத்துவாங்க தெரியல சரி ஓகே என்னன்னா அந்த பந்த்ரா குர்லா அப்படிங்கிற பகுதியில தான் ஜியோ வேர்ல்டு சென்டர் அமைஞ்சிருக்கு அந்த போய் தான் திருமணம் வந்து நடத்த போறாங்களாம் இந்த பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் உலகத்தில் இருக்க முக்கியமான நிறைய பிரபலங்கள் சினிமா ஆட்கள் கிரிக்கெட் வீரர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வரப்போறாங்களாம் அதனால அந்த சாலையே மூடப்போதை அறிவிச்சிருக்காங்களாம் போக்குவரத்து துறையை சேர்ந்த அந்த காவலர்கள் அந்த மக்களை அப்போ கொண்டு ஏங்க நடக்க போகிறது ஒரு தனியார் ஒரு திருமணம் தான் அது அது வந்து அப்போ ரோடுங்கிறது பொதுமக்களுக்கானது இது வந்து அடைச்சி வைக்கிறது நியாயம் வாங்க நிறையா பில்டிங்ஸ் இருக்கு நிறைய பேர் வேலை பார்க்குறாங்களாம் இப்போ அவங்க எங்க வண்டி விடுவாங்க எப்படி நடந்தால் வர முடியும்னா நிறைய கேள்வி அனுப்புகிறாங்க ஆனால் நிறைய பேர் ஏற்கனவே ஜியோ அந்த ரேட்டெல்லாம் ஏற்றிட்டாருன்னு அம்பானி மேலே கோபமாக இருக்காங்க இப்போ ரோடெல்லாம் அடைச்சாங்கன்னா மக்கள் இன்னும் தான் ஆவாங்க சரி விஸ்வகுரு வருவாரான்னு தெரியலையே கல்யாணத்துக்கு தெரியல மேபி நிச்சயம் ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று இருக்கும் அதில் ஆமா இல்ல அவங்க போய் சந்திப்பாங்க ஏதோ ஒண்ணு நடக்கும் ஆனா என்னன்னா ஃபுல்லா டான்ஸா இருக்கு அம்பானி டான்ஸ் ஆடு அம்பானி அவருடைய மகன் மகள் மருமகன் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சுன்னாங்க ஆனா எட்டாம் தேதில இருந்து ஏதோ நடந்துகிட்டு தான் இருக்கு சரி ஓகே அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு இன்னொரு பக்கம் அந்த டெல்லி உயர்நீதிமன்றம் ஏற்கனவே பல சர்ச்சைகளை சந்திச்சிருந்தாங்க இப்ப என்னன்னா உச்சநீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவும் அவங்கள நோக்கி சொல்லிருக்காங்க என்னன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்குற எல்லாருக்குமே நீங்க வந்து நிபந்தனை விசாரணை நிறைய நிபந்தனைகள் சொல்லுவாங்கல்ல அதில் ஒரு நிபந்தனையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் காவல்துறை கிட்ட உங்களோட அந்த கூகுள் லொக்கேஷனை ஷேர் பண்ணிடணும் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அதெல்லாம் காவல்துறை நோட் பண்ணுவாங்க ஜாமீன் வாங்குகிற எல்லாருக்குமே இதை வந்து ஒரு நிபந்தனையாக சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க இப்போ உச்சநீதிமன்றத்துலேயும் இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்தோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒருத்தரோட லொக்கேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அது தனி மனித உரிமையை மீற மாதிரியான விஷயம் இது ஜாமீன் கொடுக்குறதோட நோக்கத்துக்கே எதிரானதாக இருக்குது இதை யாருமே பின்பற்றக்கூடாது டெல்லி உயர்நீதிமன்றமும் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஓகே ஆனால் நிறைய ஆப்ஸ் பின்பற்றிட்டு தான் இருக்கு எப்படி ஆனாலே தெரியல லொக்கேஷன் ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கு நிறைய ஆப்ஸ் நம்மளைய தமிழ்நாட்டில் ஏதாவது முக்கியமான சம்பவம் நடந்துருச்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா முதலமைச்சர் என்ன பண்ணுவார்னா சிபிசிடி அரைக்கிட்டுருவார் இப்போ கள்ளக்குறிச்சியிலேயே எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டப்போ கூட சிபிசிடே முறையாக தான் விசாரிப்பாங்க எல்லாம் தேவையில்லை ஆதாரம் இருக்கிற பட்சத்தில் எதுக்கு சிபிஐலாம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியில் அனுப்பியிருந்தாங்க கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சரி சிபிசிஐடி எப்படி விசாரிச்சிருக்காங்கன்னு ஒரு வழக்கை பார்த்துல நமக்கு வந்து தெரிஞ்சிடும் புதுக்கோட்டையில் இந்த வேங்கைய வயல் இந்த காலகட்டத்தில் நிகழவே எந்த காலகட்டத்தில் நிகழவே கூடாதோன்னு வந்து அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் ஆயிடுச்சு இது வரைக்கும் ஒருவர் கூட கைது செய்யப்படவே கிடையாது இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் தான் வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு உயர்நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்டுருக்காங்க ரெண்டு வாரம் உங்களுக்கு டைம் உடனடியாக பதில் நீங்கள் சொல்லுங்க ஒருவரு கூட ஒருத்தரோட நீ கைதே பண்ணவே இல்லாது ஏங்கிறதையும் கேள்வி எழுப்பியிருப்பதாங்க அதுக்கு சிபிசிடி தரப்பு என்ன சொல்லுங்க இல்லை இல்லை இந்த வழக்கில் முன்னேற்றம் இருக்கு நாங்கள் நெருங்கிட்டோம் அப்படிலாம் பேசிடுவாங்க எவ்வளோ நாளாக இதே சொல்லுவாங்க நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம் ஆமாம் அது ஒரு பெரிய ஒரு அவளம் தான் அது சிபிசிடி விசாரிச்சா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க கண்டுபிடிச்சாங்களா ஒருத்தரோட கைது பண்ணல அது நீதிமன்றமே இப்போ கேள்வி எழுப்பியிருக்காங்க இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்துலேயும் சிபிசி தான் விசாரிச்சுட்டுருவாங்க பார்ப்போம் அதுலயாவது ஏதாவது முடிவு கிடைக்குதா அதில் ஒரு நிறுத்துறாங்களான்னு பார்ப்பாங்க இப்போ என்ன அந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த கொலை வழக்குலேயும் வந்து காவல்துறை தீவிரம் இருக்காங்க இப்போ நீதிமன்ற காவலில் எடுத்து இந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலு திருமலை அப்புறம் அருள் செல்வராஜ் நிறைய பேர் விசாரிக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க அவர் உண்மையான குற்றவாளியாக குற்றவாளி இல்லையாங்கிறதையும் ஒரு பெரிய சந்தேகமாக மாயாவதி உள்ளிட்ட நிறையா பேரும் வந்து எழுப்பியிருக்காங்க இந்த சூழலில் அந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய வீட்டுக்கு நேரில் போய் ஆர்த்தர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியான நாங்கள் குற்றவாளி கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம் நீங்கள் தைரியமாக இருங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பியிருக்காராம் ஆமாம் அதே மாதிரி வந்து இயக்குனர் பாரஞ்சித்தும் திமுக அரசு நோக்கி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு ஒரு ஏழு கேள்விகள் த தலித்துகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டுருக்கு அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு கணிசமான தலித் மக்கள் வாக்களித்ததுனால தான் நீங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கீங்க என்னோடய வாக்கையும் நீங்கள் நல்லது பண்ணுவீங்கன்னு நம்பி தான் நான் வாக்கு போட்டேன் ஆனால் வந்து வேறு மாதிரி இருக்குது வாக்குக்கு மட்டும்தான் சமூகநீதியாக அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு அதே மாதிரி பெரம்பூரில் ஆம்ஸ்டாங்கை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் கொடுக்காத ஒரு வஞ்சக செயலாக தான் நான் பார்க்குறேன் தமிழ்நாடு அரசோடது அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் அந்த கைது செஞ்சவங்க தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறது அவங்க சொன்னதை அப்படியே போலீஸ் சொல்கிறாங்க இதை தான் நம்பிகிட்டு இருக்க போகிறீங்களா இதில் பின்னணியில் இருக்கவங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறீங்க யார் ஏவி விட்டா இந்த மாதிரியான கேள்விகள்லாமும் அவர் எழுப்பியிருக்காரு அதுக்கு தான் வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சரண உண்மையான குற்றவாளி எப்படி பாரஞ்சித்தே முடிவு பண்ணார் விசாரணை தான் வந்து போய்கிட்டு இல்லை திமுக மேலே வைக்கிற அபாண்டமான குற்றச்சாட்டுங்கிறத மறுத்து இருக்கார் அந்த ஏழு பாயிண்ட்ஸையும் மற்றபடி ஒரு முக்கியமான டேரக்டர் தான் வந்து பாரஞ்சித் ஆனால் திமுக முக்கியமான தகவல் யாருமே ரியாக்ட் பண்ணவே கிடையாது இப்போ நிறைய பழைய படங்களோட அந்த சீன்ஸை ரீக்ரியேட் பண்ணுறது ஒரு ட்ரெண்டாக மாதிரி இருக்குல்ல மாதிரி சதுரங்க வேட்டை படத்தில் வரும் ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க யார் பண்ணியிருக்காங்கன்னா யாரை வச்சு பண்ணியிருக்காங்கன்னா மதுரையில் ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காரு தெய்வேந்திரன் அப்படிங்கிறவர் அவருக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற கடையில் கலைச்செல்வி அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க அவங்க இவர்கிட்ட வந்து அடிக்கடி பேசிகிட்டே இருந்திருக்காங்க நீங்கள் வந்து இரிடியம் அந்த கலசத்தில் முதலீடு பண்ணுங்க நீங்கள் போடுற பணத்தோடு பல மடங்கு அதிகமாக வரும்னு தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருந்திருக்காங்க இவருக்கு அவங்க பேசுனது மேலே நம்பிக்கையே இல்லை உடனே திமுக நிர்வாகி ஒருத்தர் திருவள்ளூர்லேருந்து பேசுறாரு முகமது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னால் அவர் பேசியிருக்காரு எனக்கு ஆவடி நாசர் முன்னாள் அமைச்சர் அவர்லாம் நல்லா தெரியும்னு சொல்லி பேசினதாக சொல்கிறாங்க அவர் பேசி இதில் நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்களோ அதோட நீங்கள் அளவுக்கு ஒரு லாபம் வரும்னு பேசி அவர்கிட்ட இருந்து பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கறந்துருக்காங்க பல தவணையாக கறந்ததுக்கப்புறம் வந்து அவர் நீங்கள் சென்னைக்கு கிளம்பி வாங்க ஒரு மீட்டிங் இருக்குது அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த சென்னையில் இவர் போயிட்டு அந்த ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து மீட்டிங் வச்சுருக்காங்க உள்ள போனால் இவரை மாதிரியே பல பேர் அங்கே இருந்திருக்காங்க இவர்கிட்ட மட்டும் வாங்கலை நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி காசு வாங்கியிருக்காங்க கடைசியில் இப்போ என்ன ஆயிருக்குன்னா இவர்ட என்கிட்ட இதுவரையும் பதினெட்டு லட்சம் ரூபா வாங்கிட்டாங்க ஆனால் இதுவரையும் எனக்கு எந்த லாபமும் கிடைக்கல அந்த ஹோட்டலில் நடந்த மீட்டிங்க்கு அப்புறம் மூணு நாளில் நீங்கள் மும்பைக்கு போவீங்க போனதுன்னு உங்கள் கையில் வந்து இருபது கோடி ரூபா கிடைக்கும் நாங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கின எல்லாம் இருடிஎம்ல தான் வந்து முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அந்த மீட்டிங்கில் மும்பைக்கு போனா அப்புறம் என்ன ரஷ்யா போகணுமா ஆமா அதை மும்பைல போ மும்பைக்கே கூட்டிட்டு போலாம் அதுக்கப்புறம் கடைசியில பதினெட்டு லட்சத்தை வாங்கிட்டாங்க எனக்கு இருபது கோடி கிடைக்கும்னாங்க ஒரு ரூபா கூட கிடைக்கல நான் கொடுத்த பணத்தை வாங்கி கொடுங்கன்னு போலீஸ் போலீஸ் கிட்ட போயிருக்காரு சரி ஒரு என்ன ஆவடி நாசருக்கு சொந்தக்காரரா ஆவடி நாசருக்கு நெருங்கிய உறவினர்லாம் சொல்றாங்க இப்ப போலீஸ் அவரை வந்து கைது பண்ணிருக்காங்க முகமது ரபிய அவர் வந்து சொல்லுங்க ஆவடி நாசர் என்ன பண்ணுவாங்க நானே அமைச்சர் பதவியை பிடிக்கிறான்னு ஓரமா உட்காந்துருக்கேன் என் பேர கரெக்டாக சொல்லி ஏன் திரும்ப மாட்டி விட்டீங்க எம்எல்ஏ பதவி போயிடும் போலேங்கிற மாதிரி அவர் உட்காந்துட்டு இருப்பார் ஆமாம் அந்த மாதிரி எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் இந்த மாதிரி ஏமாறுறவங்க ஏமாறுறது தான் இருப்பாங்க போல தெரியுது இரிடியம்லாம் ஓல்டு மாடல் இப்போ காடு மேலே இருக்கு பதினாறு நம்பர் சொல்லுவாங்க ஓல்டு மாடலாக என்னென்னமோ பாட்டிக்கிட்டு இருக்காங்க ஆமாம் ஆனால் அதை நம்பி இவர் தமிழ்நாட்டில் இரிடியம் ஆமா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்லுப் நேனி பிரஸ் மீட் வச்சு பிஜேபி ல பாருங்க மொத்தம் இருநூத்தி அறுபத்தோரு குற்றவாளிகளுக்கு தலைவர் பொறுப்பு நிர்வாகிகள் பொறுப்பு எல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு குடுத்து வச்சிருக்காரு அண்ணாமலை அவங்க மேல இருக்கிற நிலுவை வழக்குகள் எவ்வளவுனா

இது வந்து டீட்டெயிலாக பேசுகிறார் ப்ரெஸ் மீட்டில் ஓகே ஏன்னா வந்து செல்வ பிறந்தகே ரவுடின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதில் கோவமாயி உங்கள் கட்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கன்னு சொல்லி டேட்டாவோட வெளியிட்டிருக்காரு அவர் செல்வ பிறந்தகை ஆமாம் இன்னொரு பக்கம் வந்து நீலகிரி எஸ்பி சுந்தர வடிவேலு அவர் வந்து அவரோட கார் வந்து நீலகிரி மலை மலைப்பாதையில் போயிட்டு இருந்துருக்கு அந்த டைமில் வந்து ஒரு எதிரில் வந்த வண்டி அதில் மோதி அங்கே அதிலேருந்து இரண்டு இளைஞர்களும் தூக்கி வீசப்பட்டிருக்காங்க ஒருத்தர் அல்தாஃப் அவர் வந்து சம்பவ இடத்துலேயே உயிரிழந்திருக்காரு இன்னொருத்தர் வந்து ஜுனாய்த்துங்கிறவர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டுருக்காரு இதில் அந்த காரில் வந்து எஸ்பி இல்லைன்னு சொல்கிறாங்க அவரோட மனைவி தான் வந்து போயிருக்காங்க யார் வேகமாக வந்தது யார் மேலே தவறுன்னு சொல்லி இப்போ வழக்கு பதிவு பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க நியாயமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீலகிரியிலருந்து கோரிக்கையெல்லாம் வந்துட்டுருக்கு ரோத்திரம் பழகு முதல்ல தமிழ ஒழுங்கா எழுதி பழகு கடா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க மீ மை மைண்ட் வாய்ஸ் ஒண்ணு முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு டிப்ரெஷன் ஆகுற இல்ல இன்னும் நடக்காத விஷயத்த நினைச்சு ஓவர் திங்க் பண்ணி டிப்ரெஷன் ஆகுற ஜியோன்னு பேர் வச்சதே நன்றி கடனுக்காக தான் சொல்றாரு போல அம்பானிய மாநிலத்தை புனரமைக்க ஒரு லட்சம் கோடி நிதி தேவை ஒன்றிய நிதியமைச்சரிடம் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு கோரிக்கை ஆனா புயல் வெள்ளத்துக்கே நாங்க எதுவும் நிதி ஒதுக்கல புனரமைப்புக்கா ஒதுக்குவோம் போவியா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா பிரதமர் மோடி ரஷ்யா போயிருக்காரு ரஷ்யால போய் இந்தியாவால் மக்களையும் சந்திச்சு பேசியிருக்காரு ஆமா இந்திய மக்கள் முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா இந்தியாவோட வளர்ச்சியை பார்த்து உலகமே சும்மா அதிர்ந்துட்டு இருக்கு இந்தியா வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு இதுல வந்து அவர் தன்னலமற்ற தலைவருங்கிறதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு ஏன்னா இந்த வளர்ச்சி காரணம் நூத்தி நாற்பது கோடி மக்களும் தான் அப்படின்ட்டு இருக்காரு தனக்கு அந்த கிரெடிட்டை கூட எடுத்துக்காத ஒரு நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு நமக்கு ஒரு பங்கு இருக்கு நினைக்கிறப்ப பெருமையா இருக்கு நமக்கு மணிப்பூர் மக்களுக்கு இல்லையான்னு தான் தெரியல ஆமா சரி அதனால மோடிக்கும் ரஷ்ய அதிபர் புத்தினுக்கும் கொடுத்துடலாம் ஏன்னா மோடி போய் கட்டி எல்லாம் புடிச்சு டீ எல்லாம் இது பண்ணி அப்படியே கொண்டாடிக்கு பண்ணிருக்காங்க அஞ்சு வருஷம் கழிச்சா மீட் பண்றாங்க நேரில் ரஷ்யா அவர் போயிருக்காரு அவரோட வீட்டுக்கு அதனால நட்பை துணைகள் விருது வந்து கொடுத்துடலாம் மோடிக்கும் புத்தினுக்கும் ஓகே நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்டெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்